அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் எமக்கு இந்த செல்வத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய முறைகளை அல்லாஹ் எமக்கு வழங்குகிறான். அதில் நபிமார்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை அல்லாஹ் கொடுத்ததுடைய காரணத்தை அல்லாஹ் சொல்லும் போது அது ஏ அது செல்வந்தவர்களுக்கு மட்டும் ஒதுங்கிவிடக் கூடாது, அது ஏழைகளுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நபிமார்களே உங்களுக்கு செல்வத்தை கொடுத்தேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அந்த செல்வந்தவர்கள் செல்வந்தவர்களாக ஆகி ஏழைகள் ஏழைகளாக மாறுவதுடைய அடிப்படை இந்த வட்டி. அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தீன் இதை முழுவதுமாக தடை செய்கிறது. இதனுடைய சுவாச காற்றை சுவாசிப்பதை கூட அல்லாஹுடைய மார்க்கம் எமக்கு தடையாக கூறுகிறது. ஆனால் வட்டி இல்லாமல் எப்படி நான் மேம்படுவது? எப்படி நான் செல்வத்தை சேகரிப்பது? எப்படி இந்த உலக நவீன தொடர்புகளில் வங்கிகளுடைய வட்டிகள் இல்லாமலோ, அல்லது நான் வாங்க விரும்பக்கூடிய ஒரு பொருளை எனக்கு அந்த செல்வம் இல்லையே, அந்த செல்வத்தை நான் சம்பாதிக்காத சம்பாதிக்கக்கூடிய வசதி இல்லாத முறையில் இது போன்ற வட்டிகளுடைய கணக்குகளில் இஎம்ஐக்களில் நுழைந்தால்தான் அந்த பொருளை வாங்கக்கூடிய நிலைமை என்னுடைய செல்வத்தில் இருக்கும் போது நான் எப்படி வட்டியிலிருந்து விலகி இருக்க முடியும் என்ற கேள்வி எல்லோருடைய உள்ளத்திலும் உண்டு. அப்படியா இல்லையா? கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாதவங்க, இஎம்ஐ பே பண்ணாதவங்க யாருன்னு கையை உயர்த்தினா கை கொஞ்சம் தான் கீழே இருக்கும். அது எல்லாருக்கும் தெரியும். இல்ல மஷா அல்லா, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எல்லாருடைய மொபைல் நீங்க போன் போன் எடுக்கக்கூடிய நீங்க போட்டோ எடுக்கக்கூடிய மொபைல் எல்லாம் எத்தனை இஎம்ஐல இருக்குது, அல்லது நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய வீட்டுடைய பொருட்கள் எல்லாம் எத்தனை இஎம்ஐ இருக்குது, மாசம் மாசம் உங்களுடைய சேலரியிலிருந்து எத்தனை இஎம்ஐ போய்கிட்டு இருக்குது உங்களுடைய வங்கி கணக்கில் இருந்துங்கன்னு சொல்லி இங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படியா இல்லையா? இல்ல மஷா அல்லாஹ், ஒரு முஸ்லிமுடைய சிந்தனையை மாற்றினால் இந்த நிலை மாறும். அல்லாவிற்காக, யாருக்காக? யாருக்காக? எங்க அம்மா அப்பாக்காக அல்ல, என்னுடைய மனைவிக்காக அல்ல, என்னுடைய குழந்தைகளுக்காக அல்ல, என் ரப்புக்காக. இது போன்ற வட்டியிலிருந்து விலகக்கூடிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று நீங்கள் வாக்கு கொடுத்தால், நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் விபரீதம், நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் அபிவிருத்திகளை அல்லாஹ் ஏற்படுத்தி அளவிட முடியாத செல்வத்தை அல்லாஹ் கொடுப்பான்.